தோழர் தமிழரசனுடைய நினைவு கூறுகின்ற வகையில் நமது தோழர் சுந்தரராஜன், மத்துமடைக்கு சுந்தரராஜன் அவர்கள் தோழர் தமிழரசனை நினைவு கூறும் பாடலை இப்பொழுது பாடுவார்கள்.
இந்த மாதிரி படுகொலை எங்கோ இதுவரை நடந்ததில்லை, நினைச்சா இதயம் பொறுக்கவில்லை. அந்த பொன்பரப்பியில் போலீஸ் நாயும் கருங்காலிகளும் சேர்ந்துக்கிட்டான், தமிழுக்கு துரோகமும் பண்ணி புட்டான். இந்த மாதிரி படுகொலை எங்கோ இதுவரை நடந்ததில்லை, நினைச்சா இதயம் பொறுக்கவில்லை. அந்த பொன்பரப்பியில் போலீஸ் நாயும் கருங்காலிகளும் சேர்ந்துக்கிட்டான், தமிழுக்கு துரோகமும் பண்ணி புட்டான். பட்ட பகலில் பச்சை தமிழ உயிர் எடுத்துட்டான் போலீஸு, ஆமா எடுத்துட்டான் போலீஸு. இந்த குடும்ப செயலை கொலை செஞ்சு கூறி வர உண்மையை தெரிஞ்சுக்கணும், நாம உரிமைக்கும் போராடணும். திரும்புட்ட மக்கம் மதகளி மாணிக்க தமிழரச ஊரு, அவரு ஏன் பிறந்தார் கூறு. ஒரு புரட்சியாளனாய் காலம் தேர்ந்தெடுத்த புரட்சியின் வரலாறு, ஆமா புரட்சியின் வரலாறு. தமிழ் தேசியம் உதயமாகவே தலைமறைவாயிருந்தார் தோழர், தலைமறைவாயிருந்தார். அதை கனவில் நினைக்காத காக்கி சட்ட கூட்டங்கள் தீவிரவாதி என்றான், அவரை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டினான். வன்முறை செய்பவன் பட்டத்தை சூட்டி வம்புக்கு இழுத்தார்கள், பலமுறை சிறையிலும் அடைத்தார்கள். வன்முறை செய்பவன் பட்டத்தை சூட்டி வம்புக்கு இழுத்தார்கள், பலமுறை சிறையிலும் அடைத்தார்கள். போடா புரட்சியாளன் என்றும் சாவது இல்லை, வாழ்கிறான் நம்மோடு, தினம் தினம் வாழ்கிறான் மண்ணோடு. 1987 செப்டம்பர் 1ஆம் தேதி, ஆமா செப்டம்பர் 1ஆம் தேதி, தோழர் ஆயுதம் தாங்கி அணி வகுப்பத தெரிஞ்சுக்கிட்டான் செய்தி போலீஸுக்கு வந்தது பார்வீதி. மக்கள் தலைவனை கொன்று விட்டோம் என்ற நிம்மதி சில பேருக்கு, ஆனால் பரிசுகள் பல பேருக்கு. போடா புரட்சியாளன் என்றும் சாவதே இல்லை, வாழ்கிறான் நம்மோடு, ஆமா வாழ்கிறான் நம்மோடு. இந்த மாதிரி படுகொலை எங்கோ இதுவரை நடந்ததில்லை, நினைச்சா இதயம் பொறுக்கவில்லை. அந்த பொன்பரப்பியில் போலீஸ் நாயங்கருங்காலிகளும் சேர்ந்துக்கிட்டான், தமிழுக்கு துரோகமும் பண்ணி போட்டான். பட்ட பகலில பச்சை தமிழ உயிர் எடுத்துட்டான் போலீஸு, ஆமா எடுத்துட்டான் போலீஸு. இந்த கொடும்பாவ செயலை கொலை செந்தில் கூறிவர் உண்மையை தெரிஞ்சுக்கணும், நாம உரிமைக்கும் போராடணும். தன்ன நானனே தன்ன நானனே தன்னானே நானே நன்னனே தானே தன்னானே நானே நன்னனே தன்ன தன்ன நானனே தான நானனே தன்னானே நானே நன்னனே தானே தன்னானே நானே நன்னனே.